தமிழ் சினிமாவில் தற்போது உச்ச நட்சத்திரங்களில் ஒருவராக உள்ளவர் நடிகர் விஜய். அவரது ஆரம்ப கால சினிமாவில் காதல் படங்களில் நடித்து தனக்கான குடும்ப ஆடியன்ஸை கட்டமைத்த விஜய் ஒரு கட்டத்திற்கு மேல் அதிரடி ஆக்ஷன் படங்களில் கவனம் செலுத்தி இளைஞர்கள் மத்தியிலும் பெரிதும் விரும்பப்படும் நடிகராக மாறினார். அதன் பின்னர் அரசியல் கருத்துக்களை பேசக்கூடிய படங்களில் நடித்து தனது எதிர்கால அரசியலுக்கு அடித்தளத்தையும் அமைத்துக் கொண்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். தனது ரசிகர்கள் மன்றமான விஜய் மக்கள் இயக்கத்தை தமிழக வெற்றி கழகம் என அரசியல் கட்சியாக மாற்றி தமிழக அரசியலில் களத்தில் குதித்துள்ளார். மேலும் தான் தற்போது ஒப்புக்கொண்ட படங்களில் மட்டுமே நடித்துவிட்டு அதன் பின்னர் முழுநேர அரசியலில் களமிறங்கப் போவதாகவும் விஜய் தெரிவித்தது திரையுலகில் பலரையும் வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. விஜய் தனது ஆரம்ப காலத்தில் நடித்து வந்த காதல் படங்களில் அவருக்கு மிகப்பெரிய வெற்றியை பெற்றுக் கொடுத்த படங்களில் காதலுக்கு மரியாதை படத்திற்கு எப்போதும் தனி மவுசு உண்டு. தற்போது மலையாள சினிமாவிலும் தென்னிந்திய சினிமாக்களிலும் கலக்கி வரும் நடிகர் பகத் பாசிலின் தந்தை ஃபாசில் இந்த படத்தை 1997ஆம் ஆண்டு இயக்கினார். இதில் விஜய், சாலினி, சிவக்குமார், ஸ்ரீவித்யா, மணிவண்ணன், சார்லி, தாமு, ராதாரவி, தலைவாசல் விஜய் உள்ளிட்ட பலர் நடித்திருந்தனர். இந்த படத்திற்கு இசைஞானி இளையராஜா இசையமைத்திருந்தார். இவரது இசையில் இந்த படத்தின் பாடல்கள் சூப்பர் டூப்பர் ஹிட் பாடலாக மாறி மிகப்பெரிய வெற்றிக்கு வித்திட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த படம் குறித்த சுவாரஸ்யமான தகவல்கள் இப்போதும் வெளிவந்து கொண்டுதான் இருக்கிறது. அது தமிழ் சினிமாவில் கணிசமான படங்களே இசை அமைத்திருந்தாலும் தனது காலத்தால் அழிக்க முடியாத பாடல்கள் மூலம் என்றும் நினைவு கூறப்படும் இசை அமைப்பாளராக இருப்பவர் இசையமைப்பாளர் சிற்பி. இவர் சமீபத்திய பேட்டி ஒன்றில் தனது சினிமா அனுபவங்களை பகிர்ந்திருந்தார். பல சுவாரஸ்யமான தகவல்களையும் அவர் பகிர்ந்திருந்தார். சிற்பி தமிழ் சினிமாவில் பல்வேறு மெகா ஹிட் படங்களுக்கு இசையமைத்துள்ளார். குறிப்பாக நாட்டாமை, குங்குமப்பொட்டு கவுண்டர், மேட்டுக்குடி, உள்ளத்தை அள்ளித்தா, வருஷமெல்லாம் வசந்தம் என பல மெகா ஹிட் படங்களுக்கு இசையமைத்துள்ளார் இசையமைப்பாளர் சிற்பி. தமிழ் மட்டுமில்லாமல் தெலுங்கு, மலையாளம் உள்ளிட்ட மொழிகளிலும் இசை அமைத்திருக்கின்றார். இவர் சமீபத்தில் கொடுத்த பேட்டி ஒன்றில் மிகவும் சுவாரஸ்யமான தகவல்களை தெரிவித்திருக்கிறார். விஜய் நடிப்பில் கடந்த 1997ஆம் ஆண்டு வெளியான காதலுக்கு மரியாதை படம் முதலில் மலையாளத்தில் உருவாக்கப்பட்டு தமிழில் ரீமேக் செய்யப்பட்ட ஒரு படமாகும். மலையாளத்தில் இந்த படத்திற்கு அணியாதி பிரபு என பெயரிடப்பட்டது. அதன் பின்னர் தமிழில் காதலுக்கு மரியாதை என்ற பெயரில் தமிழில் ரீமேக் செய்யப்பட்டது.
இது மலையாளத்தில் வெளியான படத்திற்கு அசேபச்சான் இசையமைத்தார். தமிழில் இளையராஜா இசையமைத்தார். தெலுங்கில் நீனு பிரேமிஸ்தானு என்ற பெயரில் வெளியான இந்த படத்திற்கு சிற்பி இசையமைத்தார். இதே படத்தின் ஹிந்தி ரீமேக்கிற்கு இசையமைப்பாளர் இசை புயல் AR Rahman இசையமைத்துள்ளார். எனவே ஒரு படத்திற்கு 4 இசையமைப்பாளர்கள் இசையமைத்த பெருமை காதலுக்கு மரியாதை திரைப்படத்தை தான் சேரும். அதைத் தொடர்ந்து விஜய் பல வெற்றி படங்களை கொடுக்க தொடங்கினார். மீண்டும் இதுபோன்ற வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.